யுத்தம் முடிந்த பின் ராஜபக்ஷக்கள் பெற்ற மக்கள் அபிமானம் ஒரு சாதாரண அரசியல் ஆதரவாக மட்டுமல்ல, மகாராஜா போன்ற அதிகாரமாக மாறியது. அந்த வெற்றியின் போதை இந்த நாட்டின் நிர்வாக முறையையே மெதுவாக ஆனால் உறுதியாக மாற்றியது. ஜனநாயக கட்டமைப்புகள் பலவீனப்படுத்தப்பட்டு நிர்வாகம் சிங்கள பௌத்த மேலாதிக்கமும் இராணுவ பாணியும் கலந்த ஒரு சிஸ்டமாக மாற்றப்பட்டது. அதன் விளைவு இன்று நாம் எதிர்கொள்ளும் ஒரு இடியப்ப சிக்கல். எங்கு தொடங்குவது எங்கு முடிவது என்றே புரியாத ஒரு சிக்கலான நிலை. இந்த சிக்கலை இனங்களுக்கிடையில் எந்தவிதமான முறுகலும் ஏற்படாத வகையில் அரசியல் பொறுப்புடனும் மனிதாபிமானத்துடனும் சீர் செய்ய அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கடுமையாக முயற்சிக்கிறது. ஆனால் அந்த முயற்சிகளை நேர்மையாக புரிந்து கொள்ளாமல் இரு பக்கங்களிலும் உள்ள கடும் போக்காளர்கள் தமது அரசியல் இருப்பை பாதுகாப்பதற்காக உண்மைகளை ஊதி பெரிதாக்கி பயம் மற்றும் சந்தேகங்களை விதைத்து அரசியல் ஆதாயம் தேட முனைகின்றனர். இந்த பின்னணியில்தான் திஸ்ஸவிகாரை தொடர்பான காணி பிரச்சனை புரிந்து கொள்ளப்பட வேண்டும். திஸ்ஸவிகாரை உள்ள பகுதி சுமார் எட்டு ஏக்கர் பரப்பளவு கொண்டது. ஆரம்பத்தில் இது அதி உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்தது. இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் இருந்தது. பின்னர் அந்த காணி காணி அமைச்சின் கீழ் கொண்டு வரப்பட்டது. அந்த காலகட்டத்திலேயே இந்த காணிக்குள் விகாரை ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் காணியில் தங்களுக்கு உரிமை உள்ளதாக கூறி ஆவணங்களுடன் மக்கள் நீண்ட காலமாக தொடர்ச்சியான போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். அதே நேரத்தில் இது தனியார் காணி என தெரிவித்து ஆறு பேர் தற்போது உரிமை கோருகின்றனர். இவ்வாறு பல தரப்புகளின் உரிமை கோரிக்கைகள் மோதும் இடமாக இந்த காணி மாறியது. இந்த சிக்கலுக்கு ஒரு சமநிலையான தீர்வை காணும் முயற்சியாக கடந்த செப்டம்பர் பதினெட்டாம் தேதி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் திஸ்ஸவிகாரையின் தேரரை சந்தித்து கலந்துரையாடினர். அந்த கலந்துரையாடலின் முடிவாக சுமார் இரண்டு ஏக்கர் காணியை விடுவிக்க இணக்கம் காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது அந்த இரண்டு ஏக்கர் காணியை விடுவிக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. விகாரையின் பாதுகாப்பும் மத உணர்வுகளும் பாதிக்கப்படாத வகையில் விகாரையை சுற்றி பாதுகாப்பு வேலிகள் அமைத்த பின்னர் குறித்த காணியை விடுவிக்க தீர்மானிக்கப்பட்டது. இதற்காக கட்டுமானம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் மூலம் தேவையான நிதியும் வழங்கப்பட்டுள்ளது. வேலி அமைக்கும் பணிகளும் தற்போது நடைமுறையில் உள்ளன.
இந்த விவகாரம் ஒரு காணி பிரச்சனை மட்டுமல்ல, இது கடந்த கால தவறான நிர்வாகத்தின் சுமையையும் அதை சரி செய்யும் இன்றைய அரசின் சவாலையும் பிரதிபலிக்கும் ஒரு எடுத்துக்காட்டு. தீர்வுகள் மெதுவாக வரலாம், ஆனால் அவை நீடித்தும் நியாயமானவையாகவும் இருக்க வேண்டுமென்றால் உண்மைகளை புரிந்து கொண்டு அரசியல் தீவிரவாதத்தை விட பொறுப்புணர்வுக்கு இடமளிப்பதே நாட்டின் எதிர்காலத்திற்கு அவசியம். இனிமேல் இந்த நாட்டில் மக்களின் தனியார் காணிகளில் அவர்களின் சம்மதமும் சட்டப்பூர்வமான உரிமைகளும் இன்றி எந்த மதத்தையும் சார்ந்த வழிபாட்டு தலங்கள் கட்டப்படாத வகையில் அரசாங்கம் உறுதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்தோடு அரசாங்கம் சிங்கள பௌத்தம் மற்றும் இராணுவ மேலாதிக்கம் ஆகியவற்றை அரச நிர்வாக முறைமைகளிலிருந்து நீக்கம் செய்ய நீண்டகால பணியை மேற்கொள்ளாவிடின் நாம் அனைவரும் பேதங்கள் கடந்து எதிர்பார்க்கும் சமத்துவமும் மனித நேயமும் இந்நாட்டில் நிலைக்காது.